நாம் இன்னைக்கு கீபேட் மொபைலுக்கு ஷார்ட் ரிமூவ் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். என் கையில் இருக்குது ரோசின் ஃப்ளெக்ஸ், அதாவது R L zero seven zero, இதுதான் ரோசின் ஃப்ளெக்ஸு. ஸோ இது வந்து ஷார்ட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு டூல்ஸ்னே சொல்லலாம். ஸோ அந்த டூல்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணதுங்கிறத தான் நம்ம இப்போ காணிச்சு உங்களுக்கு ஷார்ட்டை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ இது வந்து ரொம்ப திக்காக தான் இருக்கும், நம்ம பவுடர் மாதிரிலாம் இருக்காது, லிக்விட் மாதிரியும் இருக்காது. ஸோ ரொம்ப தின்னாக தான் இருக்கும். இதை வந்து சோல்ட்ரிங் அயனை நம்ம நல்லா ஹீட் பண்ணி அந்த இதில் வந்து டிப் பண்ணி ரோசின் ஃப்ளெக்ஸில் டிப் பண்ணி நம்ம போர்டில் அப்படி பட்டும் படாத மாதிரி லைட்டாக அப்படி காணிச்சோம்னாலே நமக்கு வந்து அந்த போர்டில் வந்து ஒரு ஒயிட் கலர் லேயர் ஆட்டு வரும். ஸோ அந்த ஒயிட் கலர் லேயர் எப்படி வந்திருக்குங்கிறத பாருங்கள். ஸோ இதே மாதிரி நீங்களும் மொபைலில் பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக வரும். ஸோ இதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம ஷார்ட்டை ரிமூவ் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி பண்ணிவிட்டு நம்ம D C power supply and charging cable, normal charging cable வச்சு கூட நம்ம வால்டேஜ் வந்து இன்ஜெக்ட் பண்ணணும். ஸோ அப்போ தான் நம்ம ஷார்ட் எங்கே இருக்குங்கிறத வந்து நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். டிசி பவர் சப்ளைல போடும்போது அந்த பேட்டரி கனெக்டர்லாம் நீங்கள் ப்ளஸ் மைனஸ் பார்த்து கனெக்ட் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஷார்ட் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிடும். ஸோ இப்போ நான் சார்ஜிங் கேபிள் வச்சு தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இப்போ நான் சார்ஜிங் கேபிளை வந்து கனெக்ட் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். எந்த ஐசி ஷார்ட் ஆகுதோ அந்த ஐசி மட்டும் தனி கலரில் தெரியும். ஸோ வீடியோவில் பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரவுண்ட் பண்ணி காட்டுறேன். ஸோ இதே மாதிரி தான் எந்த ஐசி ஷார்ட்டில் இருக்கோ அந்த ஐசி வந்து நமக்கு அந்த இடம் மட்டும் அப்படி ஃப்ரீஸ் ஆகி அப்படியே அந்த மாதிரி வரும். ஸோ இதே போல் ஆண்ட்ராய்டாக இருந்தாலும் சரி, கீபேடாக இருந்தாலும் சரி, ரெண்டு மொபைலுக்குமே நம்ம பண்ணலாம். பண்ணி அந்த ஐசியை நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுட்டோம்னா நமக்கு மேக்ஸிமம் மொபைல் ஆன் ஆயிரும். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.